ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலேயே இன்றைக்கி சந்தோஷமாக இருக்குது. நம்ம சுதந்திர தினத்துக்கு நம்ம எல்பி வந்து அழகாக சொன்னாங்க. உண்மையை சொல்கிறது தான் உண்மையான சுதந்திரம்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா இருந்தது. உண்மையிலேயே மனசில் இருக்கிறத சொல்லிட்டாவே சந்தோஷம் தானாக கிடைச்சிடும். அது மட்டும் இல்லை, அதுதான் சுதந்திரம் சொல்லிட்டு அழகாக சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அது மகாநதி டீம்லேருந்து சாரதாம்மா வந்திருந்தாங்க. நம்ம முன்னெல்லாம் விட இப்போ பெண்களுக்கு நிறைய சுதந்திரம் கிடைச்சிருக்கு. பெண்கள் தன்னிச்சையாக செயல்படுறோம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுவும் உண்மை தான். ஏன்னா இப்போ முன்னைய விட பெண்கள் எல்லா துறையிலையுமே வளர்ந்துட்டாங்க. எல்லாத்தையுமே தானாக செய்கிறாங்க. இப்போ யாரும் ஒரு சப்போர்ட்டும் தேவையில்லை. இதுவும் உண்மையான சுதந்திரம் தான். ஆனால் நம்ம விஜய் வந்து த.